ஒருத்தன் என்ன செய்வான், ஒரு மனு எழுதுவான். இது கீரா கதை. என்ன மனு எழுதுவான்னா, விஏ ஓட்ட போய் அவ பாட்டி காலில் சிரங்கு வந்திருக்கு, அது தேவலை ஆக மாட்டேங்குது, என்னமோ மருந்து போட்டு பார்த்தா தேவலையே ஆக மாட்டேங்குது. அப்ப ஒருத்தன் சொல்லுவான், அதுல கடல் தண்ணி கொஞ்சம் ஊத்தப்பா, அது சிரங்கு சரியா போகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவான். அப்படியா அப்படின்ட்டு அவன் இந்த மாதிரி இடத்துல இருந்தான்னா பக்கத்துல கடல் இருக்கு பார்த்துருப்பான். அவன் கரசக்காட்டில் இருக்கிறவன், அவன் கடலை பார்த்ததில்லை பாவம். இப்போ கடலை தண்ணி எடுக்கணும்னா இப்போ நம்ம வாட்ட மானாங்கனே போய் எடுக்க முடியாது, இது கேட்டு தான் எடுக்கணும்னு சொல்லி விஓவுக்கு ஒரு மனு கொடுப்பான். இந்த மாதிரி எங்கள் பாட்டி காலில் சிரங்கு இருக்கிறதுனால் ஒரு வாரி தண்ணி கடல்லேருந்து எடுக்கிறதுக்கு அனுமதி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு மனு கொடுப்பான். vao பார்த்தார், இது என்னடா எழுவு கடல் தண்ணி வேணும்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்கான், இப்படி ஒரு மனுவா, இவன் யாருன்னு தெரியலையா, அவன் நேரடியாக காட்டாலும் சொல்லிடலாம், இல்லை இதுக்கெல்லாம் அனுமதி தேவையில்லைன்னு. இவன் ரிட்டனை எழுதி கொடுத்துருக்கானே என்ன செய்யறது அப்படின்ட்டு தாசில்தார் தள்ளி விட்டார். இப்போ தாசில்தார்கிட்ட போயிடுச்சு. தாசில்தார் பார்த்துருக்காரு, அவர் டைரக்டா வந்தவர் தாசில்தார், பழைப்படியா வந்தவர் இல்லை. அந்த ஆளு ரொம்ப அனுபவஸ்தர். யாரு? vao. ஏதோ நம்ம சிக்கலை மாட்டி விட பார்க்கான், இது நமக்கு சீக்கிரப்படாது அப்படின்ட்டு கலெக்டருக்கு அனுப்பிட்டாரு. நமக்கே இருந்தா தானே இது. கலெக்டருக்கு அனுப்பிட்டாரு. கலெக்டர் பார்த்துருக்காரு, கடல் தண்ணி வேணும்னு ஒரு மனுவா, இவங்க லூசாடா இவங்க, ஏன் இது யாரு இந்த யார் செஞ்ச வேலைன்னு தெரியலையா, இவன் எதிர்கட்சிக்காரனா ஆளுங்கட்சிக்காரனா, எதுக்கு இப்படி எழுதியிருக்கான்னு தெரியலையா, இது நம்ம கையில் வச்சிருக்க கூடாது அப்படின்னு மந்திரிக்கு தள்ளிட்டாரு. சரி, ஏதோ முடிவுல தான் இருக்காங்க, இப்படி ஒரு மனு கொடுக்கணும்னா ஏதோ ஒரு கோக்குமாக்கு நடக்கு அப்படின்ட்டு இது நம்ம கோளாரா டீல் பண்ணணும் அப்படின்ட்டு இவர் ரிட்டனா ஒன்று எழுதினார். இது ஆத்து தண்ணி, குழா தண்ணி, குளத்து தண்ணி, கம்மா தண்ணின்னா எங்க பொறுப்பு, இது கடல் தண்ணியா இருக்கிறதுனால இது மத்திய சர்க்கார் பிரச்சனை, ஆகவே இது நாங்க இதை ஒன்றும் பண்ண முடியாது, ஆகவே இது மத்திய சர்க்காருக்கு தள்ளி விட்டோம்னு அங்க தள்ளி விட்டான். மத்திய சர்க்கார் அவன் விறுவிறுன்னு போனான், அமைச்சரே இந்த மாதிரி மாநில சர்க்கார் நம்ம கிட்ட ரிக்வஸ்ட் எடுக்க இன்னைக்கு வந்திருக்காங்க. ஆஹ் அப்படி வா, பெரிய மாநில சுயாட்சிங்கிறாங்க, நம்ம கிட்ட எதையும் கேட்டுதான்டா செய்யணும், அவனா செஞ்சிருவானா? அப்ப கேட்டுச்சு, என்ன கேட்டிருக்கான் சொல்லு, கடல் தண்ணி ஒரு வாளி வேணுமா அது கேட்டுக்காங்க. எது சரி, இது அவன் கேட்காமலே இருந்துக்கலாம்டா, இதுக்கு அவனுக்கு மாநில சுயாட்சியை கொடுத்துடலாம் போல்க, இது ஏதோ விஷயம் இருக்கு போல்கடா, இது நம்ம சாதாரணமா இது நம்ம தலையாட்டிடக்கூடாடா, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்ப நான் சொல்ற மாதிரி எழுது, இந்த மாதிரி இந்த மனுதாரர் கடல் தண்ணி கேட்டிருக்கிறார், அது கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய பொறுப்பு, நம்ம கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் கடலுடைய ஒரு கரை தான் நம்ம பக்கம் இருக்கு, இன்னொரு கரை அடுத்த நாட்டுடைய பக்கம் இருக்கு. இவர் பாட்டுக்கு போய் தண்ணியை மோக்க, ஒரு வாளி தண்ணியை மோக்க, அவன் சேட்டலைட் மூலமா அதை பார்த்துட்டு படையெடுத்துட்டான்னா என்னமோ அடுத்து மூணாவது உலக போர் தண்ணிக்காக தண்ணிக்காக இந்த ஒரு வாளி தண்ணிக்காகவா?
இது சரிப்பட்டு வராது, இது இன்டர்நேஷனல் பிரச்சனை, சர்வதேச பிரச்சனை வந்துருச்சு இது. ஆகவே இது ஐநா சபை தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மை இந்த மனுவை ஐநா சபைக்கு அனுப்பி வைத்திருக்கிறதாக ரிட்டர்ன் எழுதி அங்கிட்ட அனுப்புன்ட்டான். அது அங்கிருந்து மாநில சர்க்காருக்கு வந்து, மாநில சர்க்கார் வந்து கலெக்டருக்கு வந்து, கலெக்டர் தாசில்தாருக்கு வந்து, தாசில்தார் vao ஓட்டு கொடுத்து vao போய் அந்த மனுதாரரை பார்த்து தேடி கொண்டு கொடுக்க போகும்போது கிழவி செத்து நாற்பது நாள் ஆகி ராமேஸ்வரத்தில் மொட்டை ஓட்டு வந்துகிட்டு இருக்காங்க.